Acid leaching அப்படின்னு சொல்லக்கூடிய அமில வேதி கழுவுதல் அப்படிங்கிறது. இப்போ இதில் ஜிங்க் சல்ஃபைடு, let sulphide, இது ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நுரை மிதப்பு மெத்தடெல்லாம் நம்ம இதை இதே போல் நம்ம பண்ணியிருப்போம். இந்த ரெண்டு தாதுக்களை வச்சு பண்ணியிருப்போம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமோனியா இது சாரி அமில வேதி கழுவுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுலேயும் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை பயன்படுத்துகிறாங்க. இதை பயன்படுத்தி எப்படி வந்து இதை சல்ஃபராக மாற்றுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். போன்ற சல்ஃபைடு தாதுக்களை சூடான நீர்ம கந்தக அமிலத்துடன் டைலூட் சல்ஃபூரிக் ஆசிட், டைலூட் கந்தக அமிலம்னு சொல்லுவோம், நீர்த்த கந்தக அமிலம்னு சொல்லக்கூடிய நீர்ம கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் போது ஜிங்க் சல்ஃபைடு, let sulphide போன்ற சல்ஃபைடு தாதுக்கள் கழுவி வெளியேற்றப்படுகின்றன. இப்போ ஜிங்க் சல்ஃபைடு எடுத்துக்கிட்டாங்க, அது கூட வந்து நீர்த்த சல்ஃபூரிக் அமிலத்தை சேர்க்குறாங்க. ஆக்சிஜனையும் செலுத்தும் போது நமக்கு இப்போ எதா மாறுதுன்னா ஜிங்க் சல்ஃபேட்டாக மாறுது. ஜிங்க் சல்ஃபைடாக இருந்தது இப்போ ஜிங்க் சல்ஃபேட்டாக மாறி இருக்கு. ப்ளஸ் சல்ஃபர் தனியாக கிடச்சிருக்கு, ப்ளஸ் வாட்டர் மாலிகூல். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிங்க் சல்ஃபைடு அப்படிங்கிறது வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா டிசால்வ் ஆகாது, தண்ணியில் கரையக்கூடிய தன்மை இல்லாத ஒரு சல்ஃபைடு தான் வந்து இந்த ஜிங்க் சல்ஃபைடு அப்படிங்கிறது. அதே இது வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறது தண்ணியில் நல்லாவே கரையக்கூடிய தன்மையாக இருக்கும், தன்மை உள்ளது. அப்போ தண்ணியில் கரையாத ஒரு ஜிங்க் சல்ஃபைடு இப்போ எதா மாறி இருக்குது அப்படின்னா தண்ணியில் கரையக்கூடிய ஜிங்க் சல்ஃபேட்டாக இது மாற்றம் அடைஞ்சிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சல்ஃபர் வந்து தனியாக வந்து ஒடுக்கம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இச்செயல்முறையில் கரையாத சல்ஃபைடு தாதுவானது, இந்த கரையாத சல்ஃபைடு தாதுவானது கரையும் சல்ஃபேட்டாகவும் உலோக சல்ஃபராகவும், அதாவது இந்த சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து நமக்கு கிடச்சிருக்கு, சல்ஃபராகவும் மாற்றம் அடைகின்றன. இதுதான் வந்து அமில வேதி கழுவுதல் அப்படிங்கிறது.